மம்மி மம்மி ஐய ரோஜா ஹோக் பண்ணியா காலேஜ் கே ஆ ஹோக் பண்ணே நோடு மம்மி ஏ நைவா இந்த பேக் கொண்டு இத நீ காலேஜ் பேக் இத்தல ஐத மம்மி இதரக வந்த Dress எடுத்து கொண்டு வந்தீதே ஆ வந்த ஹோச Dress எடுத்து கொண்டு வந்தே ஆவுதனே யோவா எஷ்டே வா Dress எடுத்து கொண்டு வரே Dress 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 மணி ரொம்ப ஆவாகியா நோடு மம்மி இந்த Dress அந்த சூப்பர் ஐத மம்மி அரே இதானே பிரதி வந்த Dress தந்திரு இத ஹேத்தி நீ நிஜவாகல மம்மி ஆ ஆத்வா ஆத்து ஹோ கக்கம்பரக நோடு நந்தே சரி மம்மி Thank you. ஸ் ஏன் அது ஷித்த நோய் ட்ரெஸ் தோன்ட்டோம் இன்னேன் டிரெஸ் உங்க நம் உடிக் ஏனேன் டிரஸ் మమ్ీయో ఐశ్వర్య రై దీపికా పడుకొని సైడ్ హి మమ్మీ అస్ట్ అష్ట సూపర్ కనకమ్ ಏನೇ ಹೌದಾ ಕರೆಗು ಮಮ್ಮಿ ಕರೆಗು ಹೇಳಕತ್ತೆ ನಾನು ಓ ದೇವರೇ ನನ್ನ ನ್ಯಾಕ ನೀನು ಇಷ್ಟ ಸುಂದರವಾಗಿ ಹುಟ್ಟಿಸಿದಿ ಹುಟ್ಟಿಸಿದೆ ಹುಟ್ಟಿಸಿದಿ ಆದರೆ ಒಂದು ಪಿಕ್ಚರ್ ನಗು ನನ್ನ ಕರ್ಕೊಂಡಿಲ್ಲ ಏನು ಈಗ ನನ್ನ ಯಾರರ ನೋಡಿ ಪಿಕ್ಚರ್ ನಗ ಕರ್ಕೊಳ್ಳಂಗ ಮಾಡು ದೇವರೇ ನಮ್ಮ ಮಮ್ಮಿ ಏನ್ ಪಾ ಓವರ್ ಆಗಕತ್ತತಲೆ ಮಮ್ಮಿ ಮಮ್ಮಿ ಬಿದ್ದಿ ಚೇರ್ ಮೇಗಿಂದೆ ರೇ ರೇ ರಕ್ಕಮ್ಮ ರೇ ರೇ ರಕ್ಕಮ್ಮ மம்மீஸ்லம்மா சரிமா நான் தந்து கொட்டப்பா ட்ரெஸ் நான் நம்ம பூத்தி ஷுஷி ஆகிட்டு நடி தரிப்பா மதில் ஹோகி நோடத்தின் மத்த அல்ல மத்தி தாள் தரீப்பா நானே ஏன் உத்தர் கனக்கத்தினி சூப்பர் கணக்கத்தான நீ இதன் ఐశ్వర్య రాయీ దీపిక పడ్కనేన సైడ్ ହେకతନదిలే ହా ବିଲେ హా ବିଲେ నినికి कंफ्यूजन ಆಗకతతదిలే యా పిక్చర్ 히రోని ಬಂದారపంటి నినికి कंफ्यूजन ಆಗకతతదిలే రోజాగో ఇంగె ఆగెతి రోజాను షాక్ ಆಗే నింటాలే అమ్మ యా రోజా ఏనేవో ఇది నిమ్మవుండు హ அக்க ஆ ட்ரெஸ் நன்கா அதிகாணி அதுக்கோடு ই঵া সংগিতা নিমতি ননে নুডি ক১া হোদ্ল লে঵া ননন্তা দ্যুটি নুডিদে লেনাকে জনমসাদে ই঵া নুড্দি আ নুড্ল আরথ নুড্ল ভিটল ল கேட்டு கேட்க தலைவன் யா மாமி சொல்லலாம் விடுங்க சல்ப நன்ன நூடக்க தர நூடி தடி கண்ணே தும்பு ஓ சஞ்சி கம்பாதக சூரிய கம்பாதக அதித்த சுத்த முத்த காத்தலாதக சாந்தினி செலிகை சாந்தினி ஓ சாந்தினி செலிகை சாந்தினி யா மாமி நான் விடுங்க சும்மா பாணினே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி பாத்தா சீரூட்டுக்கு போ ஏன் நிந்திப்பட்டி வாணினே சும்மா நிர்த்தியனே யார்